அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين.
ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT கிளப்புடைய இந்த 6 மாத தஜ்வீத் வகுப்புல ஒரு மாணவி ஒருத்தவங்க இணைஞ்சிருக்காங்க. ஸோ அந்த மாணவி வந்து சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புறாங்க. அவங்க ஏன் வந்து இந்த தஜ்வீத் கிளாஸ்ல நான் இணைஞ்சேன், எதற்காக இணைஞ்சேன்னு சொல்லி அந்த மாணவி அவர்கள் வந்து உங்கள்கிட்ட இப்போ வந்து ஒரு நிமிடம் இல்லை 2 நிமிடத்துக்குள்ள சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறாங்க. இந்த மாணவி வந்து அவங்களுடைய நேம அவங்களே சொல்லி அவங்களே அறிமுகப்படுத்தி பேசுவாங்க. ஸோ இது வரைக்கும் யார்ட்டுமே சொல்லல அந்த மாணவி பேச போறாங்கன்னு சொல்லி, ஒரு சர்ப்ரைஸா இருக்குன்னு சொல்லி தான் நம்ம இருந்தோம். ஸோ அந்த மாணவி அவர்கள் வந்து பேசுவாங்க. இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகத்து. என் பேரு ஸ்ரீதேவி. எனக்கு வந்துட்டு குரான் கத்துக்கணும், ஓதணும், தொழுவணும்னு எனக்கு ஆசை. எனக்கு நீங்க இறைவன் ஒருவன் சொல்றீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நிறைய எனக்கு முஸ்லிம்ஸ் ஃப்ரெண்டுங்கள் நிறைய இருக்காங்க. அவங்க போற வழி அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால எனக்கும் நானும் முஸ்லீம் ஆகணும், எனக்கும் தொழுவணும், ஓதணும், எனக்கும் பள்ளிவாசலுக்கு வரணும். நான் இந்த வருஷம் நோன்பு வச்சேன், போன வருஷமும் நான் நோன்பு வச்சேன். அதனால நான் நல்லா முறைப்படி எல்லாத்தையும் கத்துட்டு நானும் உங்க வழியை பின்பற்றணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லுங்க, அந்த தஜ்வீத் கிளாஸ் எதுக்கு சேர்ந்தீங்க சொல்லுங்க. அதையும் சொல்லுங்க.
தஜ்வீத் கிளாஸ் தானா, நான் ஓதணும், அரபி கத்துக்கணும், இந்த மொழியை கத்துக்கணும்னு எனக்கு இல்லை. நான் அரபியில ஓதணும், தொழுவணும். நானும் 5 வேளை தொழுவணும், ஓதணும், அந்த ஆசை எனக்கு. நான் அதுலதான் தொழுவணும், தமிழ்ல தொழுவக்கூடாது, நானும் அரபியில தான் தொழுவணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மிக்க நன்றி சகோதரி அவர்களுக்கு. உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது சகோதரியுடைய அவருடைய ரொம்ப.
அஸ்ஸலாமு
ஏன்னா நம்ம பொதுவா வந்து நம்ம என்ன பண்றோம்னா அரபியை வந்து தமிழ்ல எழுதி வச்சு நம்ம படிப்போம். ஆனா சகோதரி பாருங்க, அவங்க நேரடியாவே எனக்கு அரபியில படிக்கணும், அரபியை கற்றுக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்வத்துல இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். சகோதரி அவர்களுடைய கல்வி ஞானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் மேலும் அதிகப்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். சகோதரி அவர்கள் விரைவாக இஸ்லாத்தை தழுவவும் இருக்காங்க இன்ஷா அல்லாஹ்.
நான்
சகோதரி அவர்களுக்காக எல்லாரும் துவா செய்யுங்க. சகோதரிக்காகவும் சகோதரியுடைய குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். மிக்க நன்றி சகோதரி அவர்களே, மிக்க நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க பேசுனது அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, நிகழ்ச்சியினை இறுதிக்கு வந்துட்டோம். நிகழ்ச்சி முடிய போகுது. நம்ம ஏஐடி கிளப்பினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்றீங்கன்னா, நான் ஒரு ஜூம் லிங்க் அனுப்பி விடுறேன். ஸோ அதுல உங்களுடைய அட்டண்டன்ஸை கிளிக் பண்ணிட்டு அந்த ஜூம் லிங்க்ல உங்க அட்டண்டன்ஸை நீங்க போட்டுட்டு நீங்க லிஃப்ட் ஆகிக்கலாம்.
அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க மர்சூகா ஆன்லைன் ஷாப்பிங்.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும், மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது மர்சூகா ஆன்லைன் ஷாப்பிங்.